பூட்டி கிடந்த வீட்டில் ஒரு பிரபலமான தமிழ் நடிகர் 2 நாட்களா யாருக்குமே தெரியாம இறந்து கிடந்திருக்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான் தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியில இப்போ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. தமிழ் சினிமாவுல பிரபலமான காமெடி நடிகரா வலம் வந்தவர் தான் பிரதீப் கே விஜயன் அவர்கள். இவர் தான் இப்போ மர்மமான முறையில இறந்து போயிருக்காரு. கடந்த 2013ஆம் ஆண்டு மிர்ச்சி சிவா அவர்கள் நடிப்புல வெளியான சொன்னா புரியாது அப்படிங்கிற படம் மூலியமா பிரதீப் அவர்கள் முதல் முறையா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. தான் அதிக உடல் பருமனோட இருக்கிறதுனால பல படங்கள்ல காமெடி கலந்த குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. பிரதீப் கே விஜயன் அவர்கள் வந்துட்டு இரும்பு திரை, மீசைய முறுக்கு, ஆடை, தமிழுக்கு என் ஒன்றை அழுத்தவும், ஒரு நாள் கூத்து, மேயாதமான், என்னோடு விளையாடு, திருட்டு பயலே 2, கென்னடி கிளப் போன்ற முக்கியமான படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு அசத்தி இருந்தாரு. நடிப்பை தாண்டி பல படங்களுக்கு சில முக்கிய வேலைகளையும் செஞ்சு கொடுத்திருக்காரு. இந்த நிலையில பிரதீப் அவர்கள் சென்னையில இருக்கிற ஒரு முக்கியமான பகுதியில தனியா ரூம் எடுத்து தங்கி வந்ததா சொல்லப்படுது. இவருடைய நண்பர்கள் கடந்த 2 நாட்களா இவரை தொடர்பு கொண்டு பேசுறதுக்கு முயற்சி செஞ்சும் அவர் போனை எடுத்து பதிலளிக்காம இருந்திருக்காரு. இதனால சந்தேகம் அடைஞ்ச அவருடைய நண்பர்கள் வந்துட்டு அவரை தேடி அவருடைய வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம கதவை தட்டி அவரை கூப்பிட்டிருக்காங்க. கதவு உள்தாப்பா போட்டிருக்கிறது மட்டும் இல்லாம உள்ள யாருமே இல்லாத மாதிரி இருந்ததுனால உடனடியா காவல்துறைக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்த காவல்துறை வந்துட்டு கதவை உடைச்சு உள்ள போய் பார்க்கும்போது நடிகர் பிரதீப் அவர்கள் இறந்து கிடந்திருக்காரு. ஒருவேளை மாரடைப்பு ஏற்பட்டு இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் காவல்துறை இப்ப வழக்கு பதிவு செஞ்சு வேற ஏதேனும் காரணத்தால இறந்திருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விசாரணைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. 2 நாட்களா வீட்டுக்குள்ளேயே இறந்து கிடந்து பின்பு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிற விஷயம்தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இப்ப பிரதீப் அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியில ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.